ஹாய்ங்க, என்னடா வண்டி வேகமாக போயிட்டுருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, சா சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்குறோம். என்ன சாப்பிட்னா பிரியாணி சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்குறோம். வழியில் பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சு. இந்த ஹோட்டலை தேடி தான் வந்துன்னே இருக்கிறோம். இது வந்து தள்ளுவண்டி கடை, கூரை கடைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஓலையில் அந்த இதில் தான் த இலையில தான் போட்டு சாப்பாடு கொடுப்பாங்க. பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். முன்ன தடவை வந்தோம், முன்ன தடவை ஏமாந்துட்டோம். அதுக்கு முன்ன தடவை வந்து சாப்பிட்டோம், பயங்கர டேஸ்ட்டாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நானும் என் ஃப்ரெண்டும் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு நேராக போனோம். கடை இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு பிளேட் பிரியாணி சொல்லிவிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஒரு நூறுரூவாய்க்கு சொன்னோம். ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே உட்காந்து சாப்பிட உட்காந்து அந்த வாசனையே வேறு மாதிரி வாசனைங்க. அதுலேயும் இந்த கத்திரிக்காய் வந்து போட்டாங்கன்னா கத்திரிக்காய் வந்து கடல போட்டு அந்த மாதிரி செஞ்சு சூப்பராக செஞ்சுருந்தாங்க. வீட்டில் எப்படி செய்வாங்களோ அதை விட பல மடங்கு டேஸ்ட்டுங்க இதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கே இருக்குதுன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில், ஸ்ரீபெரும்புத்தூர் ஃபஸ்ட்டு ஆர்ச்சி, அந்த கோயில் ஆர்ச்சிக்கு முன்னாடி வந்து இந்த கடை இருக்குது. நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. அதிகப்படியான பார்சல் போயிட்டு இருக்குது. நானும் வந்து முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டுங்க. அதில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, ஹோட்டலுக்கும் இந்த மாதிரி கடையில் இருக்கிறவங்களுக்கும் பத்தலைன்னா மீண்டும் கேட்டால் இன்னும் கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கெலாம் காசு கிடையாது. சிக்ஸ்டி ஃபைவ் அவ்வளோ டேஸ்ட்டு. சாப்பிட்டு உடனே நானும் என் ஃப்ரெண்டு கிளம்ப ஆரம்பிச்சுட்டுங்க. பாருங்கள் கூட்டத்தை. உட்காந்து சாப்பிட்றது கொஞ்சம் வசதி கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நிறைய பார்சல் வந்துட்டே இருக்கும். நிற்கிறதுக்கு நேரம் இருக்காது. மேக்ஸிமம் ஒன் ஹவரில் காலி பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் தான் இருக்கும். ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எட்டு ஒம்பது மணிக்கெலாம் காலி பண்ணிடுவாங்க. உடனே அவங்க பில் பே பண்ணிவிட்டு லைனாக புறப்பட ஆரம்பிச்சிடுங்க. நானும் என் ஃப்ரெண்டை மீண்டும் ஆஃபீஸுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வழியில் பாருங்கள், பயங்கரமாக பெரும்புதூரில் மேக்ஸிமம் எப்பவுமே கடைகள் அதிகமாக தான் இருக்கும். பல கடை, சா ஸ்நாக்ஸ் எல்லாமே. ஆனால் இந்த மாதிரி தேடி சாப்பிட்னா பிரியாணிலாம் சூப்பராக இருக்கும். இது சுட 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 இருக்கும். மாஸ்டர் வந்து நீட்டாக செஞ்சுருப்பார். வேணுன்ற அளவுக்கு சாப்பிட்டு திருப்தியாக ஒரு நாள் சாப்பிட்டாலும் நறுக்குன்னு சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி இருக்கும் பிரியாணி.
கொடுக்கணும் மச்சான்.
ஆமாம், இது ஒரு பிரியாணி கடை இருக்குது. ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறோம். இது என்னைக்கு சாப்பிட்லான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இதை நம்ம பார்க்கலையே போகும்போது.
இதில் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்னு எனக்கு தெரியல.
நான் பார்த்தேன், இந்த பக்கம் ஆப்போசிட்ல போட்டு வச்சிருப்பானுங்க கடைக்கார.
இது எங்கே இருக்குதுன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் ஹைவேஸ்லேயே இருக்குது. ஸ்ரீபெரும்புத்தூர் ஹைவேஸ்லேயே இருக்குது. உடனே வாங்கிட்டு ஒரு மவுண்டன் டியூ வாங்கி ஒன்று சா அதை பிரியா பிரியாணி சாப்பிட்றதுக்காக ஒன்று சாப்பிட்டு அப்படியே நேராக கிளம்புங்க. டிராஃபிக்காக இருந்துச்சு. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு கிளம்புங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆட்டோ வந்து நாளைக்கு போய் ஓட்டணும்.